வணக்கம், என் பேர் ராஜ்குமார். நான் வந்து மதுரையில் இருக்கேன். நான் கோஆப்ரேட்டிவ் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் டெப்டி டைரக்டராக வேலை பார்த்து ரிட்டையர் ஆகியிருக்கேன். இப்போ பென்ஷனராக இருக்கேன். இப்போ கோ ALP ஜோதிட பயிற்சி வகுப்பில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பேசிக் கிளாஸில் எனக்கு வந்து இந்த ALP ஜோதிடம் வகுப்பு எப்படி அறிமுகமாச்சுன்னா, என் பையனுக்கு நான் வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ வேறு வேறு ஜோதிடர்கிட்ட வந்து அதுக்கு பலன் கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேதி சொன்னாங்க. ஆனால் ஒரு ALP ஜோதிடர் வந்து வையாபுரி ஐயான்னு அறிமுகமானாங்க. அவங்கக்கிட்ட வந்து கேட்டப்போ ஏப்ரல் மாதம் வேலைக்கு போயிடுவான் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு சொன்னது ஜனவரி மாதம், தம்பி ஏப்ரலில் வேலைக்கு போயிட்டான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவருக்கு ஐயாவை கான்டாக்ட் பண்ணி, ஐயா நன்றிங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி தம்பி வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்களும் அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாங்க ஐயா அப்படின்னாங்க. சரி, நான் அதை ஒரு பெருசாக நினைக்கல. அப்புறம் அந்த ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது ஐயா திருவுடைமூர்த்தி அவங்க வந்து கிளாஸ் நடக்க போகிறது வந்து ஒரு விளம்பரம் வந்துருந்துச்சு. அதில் ஒரு நம்பர் இருந்துச்சு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வைத்தீஸ்வரன் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணாங்க. அப்புறம் பேசும்போது ஜாயின் பண்ணுங்கள் சார்னு சொல்லி சொன்னாங்க. சரி, எனக்கும் ஒரு ஆர்வம் இருந்துச்சு, ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணோம்னா அப்புறம் கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு. அஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு, அஞ்சு ஜூலைலேருந்து ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்து முதல் ரெண்டு நாள் அறிமுக வகுப்பாக இருந்துச்சு. அறிமுக வகுப்பில் வந்து எல்லோரும் பயிற்சியாளர்கள்லாம் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அப்போ என்னுடைய என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து எனக்குள்ள நிறைய கேள்வி இருக்குது, இதுக்கெல்லாம் இங்கே விடை கிடைக்குமாங்கிறதுக்காக நான் கலந்துக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து ஐயா திருவுடைமூர்த்தி அவங்க சொன்னாங்க, இந்த பயிற்சி வந்து ஒரு வாழ்வியல், ஜோதிடம் வந்து ஒரு வாழ்க்கைக்கான ஒரு மேனுவல், இது வந்து உங்களை வந்து வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து திறந்த மனதோட எந்த வித பதட்டம் இல்லாமல் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி கிளாஸில் சொன்னாங்க. அப்புறம் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, வார்த்தைகள் வந்து மந்திரங்கள் மாதிரி அதை உணர்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ கிளாஸ் இப்படி ஆரம்பிச்சு ரெண்டு நாள் அறிமுகம் போனதுன்னா அப்புறம் வகுப்பு ஆரம்பிச்சிது. வகுப்பு ஆரம்பிச்சோன்னா பாடத்திட்டத்தை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்தது. முதல் நாள் வகுப்பு வந்து பஞ்சாங்கத்தை பற்றி ஆரம்பித்து அப்படியே ராசி கட்டம், ராசி கட்டத்தில் வந்து அவங்களுக்கான பேர் என்ன, அந்த அங்கே என்ன அதிபதி இருக்காங்க, அந்த அதிபதிகளுக்கான காரகத்துவம் என்ன, அப்புறம் வந்து நட்சத்திர அதிபதிகள் இருக்காங்க, அவங்களுக்கான காரகத்துவம் என்ன, ஆதிபத்தியம் என்ன, அதெல்லாம் அடுத்தடுத்த வகுப்பில் வந்து இப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஆதிபத்தியம் காரகத்துவம்லாம் முடிஞ்ச பின்னாடி ஒரு விதிமுறைகளை சொல்லி இந்த விதிமுறைகள் எப்படி நம்ம எப்படி அப்ளை பண்ணி இந்த ஆதிபத்தியம் காரகத்துவத்தை பயன்படுத்தி பலன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் போச்சு. சரி, அப்புறம் நம்ம சொல்கிற பலன்கள் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து டி நைன், அப்புறம் வந்து அதுக்கான தசாபுத்தி, அதுக்கான கிரக கிரக அட்சய பாகம், அட்சய ராசிகள், தசாபுத்தி அப்படி இப்படின்னு அடுத்தடுத்த கிளாஸ் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டே இருந்துச்சு. போயிட்டு கடைசியில் இப்போ கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ பேசிக் கிளாஸில் ஒரு ஜாதக ஆய்வு ஆகிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து எல்லாருமே இப்போ நான் உட்பட வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை வந்து ஒரு கணிச்சு சொல்கிற அளவுக்கு பயிற்சி ஆகிட்டோம். அந்த அளவுக்கு பாடத்திட்டம் வந்து கரெக்டாக கொண்டு போய் நம்மளை ட்ரெயினப் பண்ணிட்டாங்க. சரி, அடுத்து இந்த பாடத்தை எப்படி அவங்க சொ சொல்கிற முறை வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ கிளாஸ் ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல ஒரு ஒரு அரை மணி நேரம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றைய கிளாஸில் படித்ததனுடைய ஒரு ரிவிஷன் முடிச்சுட்டு அப்புறமா இப்போ அடுத்த அந்த நாளுக்கான கிளாஸ் ஆரம்பிக்குது. அந்த நாள் கிளாஸ் ஒரு ஒன்றரை மணி நேரம் போகுது. முடிஞ்ச உடனே அந்த நாள் கிளாஸினுடைய கொஷின் ஆன்சர். அப்போம்போது நமக்கு என்ன செய்யுதுன்னா, நேற்றைய பாடத்தை ரிவைஸ் பண்ணிடுறோம், இன்றைக்கி பாடத்தை கவனித்ததை வந்து கொஷின் ஆன்சரில் வந்து நமக்கு ஃபுல்லாக கிளாரிட்டி ஆகுது. அப்புறம் வந்து ஜென்ரலாக வந்து ஓவராலாக என்ன படித்தோம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்புறம் அப்பப்போ வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவங்க வந்து நம்ம இந்த பா பொதுவாக பாடங்களை பற்றி மட்டும் இல்லாமல் வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வந்து ஐயா அவங்கள என்ன சொல்கிறேன்னு தெரில, இவ்வளோ உலக ஞானமாக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கிளாஸ் இப்படி போயிட்டுருக்கும்போது டீச்சர்ஸை பற்றி சொல்லணும்னா ஒவ்வொரு டீச்சருமே ஒரு யூனிவர்சிட்டி தான். ஆமாம், அவங்களுக்குள்ளே இருக்கிற ஞானம் வந்து அளப்பரியது. யாருமே நம்ம வந்து ஒரு கிளாஸ் ஆரம்பித்தோம்னா அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி தான், அருவி மாதிரி அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து சு வார்த்தைகள் வந்து அவ்வளோ பக்குவமாக ஐயா முதல் கிளாஸ்லேயே வந்து வார்த்தைகள் மந்திரம், அதை வந்து கவனமாக உணர்ந்து பயன்படுத்தணுங்கிற மாதிரி கிளாஸில் ஒவ்வொரு வார்த்தையுமே பாடம் நடத்தும்போது மந்திரங்கள் மாதிரி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது ரொம்ப கிளாஸில் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். ரெண்டாவது, காலையில் நாலரை மணிக்கு எந்திரிக்கணுங்கிறதே வந்து ஒரு புதுவிதமான அனுபவம். இது வரைக்கும் நம்ம என்ன அப்படியே இருந்துட்டோம். ஆனால் இப்போ இந்த கிட்டத்தட்ட முப்பது நாளாக கிளாஸ் போயிட்டுருக்கு. இந்த முப்பது நாளும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு ஒரு தீபத்தை விளக்கேற்றி வச்சுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மனசுக்கும் இந்த உடம்புக்கும் அவ்வளோ புத்துணர்ச்சியாக குதூகலமாக இருக்குது. சரி, இந்த பயிற்சி இப்படி இப்போ போயிட்டுருக்கும்போது இப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு அடிப்படை ஜோதிடத்தை வந்து கற்றுக்கிட்டு பலன் எடுக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் வந்து பாடம் நடத்துகிற ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஐயா pothuvudaimoorrthy ஐயா பற்றி சொன்னோம்னா அவங்க வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்கள வந்து இப்போ மொத்தத்தில் ஒரு குருவாகவே நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். ஐயாவுக்கு நன்றி சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயாக்கிட்ட மொத்தமாக சரணடைஞ்சாச்சு, அவ்வளோதான். ஆசிரியர்கள் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப உள்ளார்ந்தமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா, சாஃப்ட்வேர் வந்து எப்படி இவ்வளவு அருமையாக எல்லா விஷயங்களும் இருக்குது. நமக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு தேவையான, நான் அடிப்படை பயிற்சிக்கு தேவையான பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கு அத்தனை விஷயமும் இருக்குது. ஒரு தேதி, date of birth, place of birth, time of birth போட்டோம்னா நமக்கு எல்லா விவரங்களும் ராசி கட்டத்திலேருந்து எல்லா விவரங்களும் வந்துடுது. ஈஸியாக கணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த சாஃப்ட்வேர்லாம் எப்படி இவ்வளவு மலிவான விலைக்கு கொடுக்குறாங்கிறது வந்து தெரியல. ஐயா வந்து முழுசுமே வந்து பொதுமக்களுக்கு எப்படி அவர் பேர் போலயே பொதுமக்களுக்கு வந்து இந்த இப்போ எல்லாருக்கும் பயன்படணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும், இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு எல்லோரும் அவங்க அவங்க வாழ்க்கையில் வந்து மேன்மை அடையணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த எண்ணத்துக்கு வந்து நான் ரொம்ப தலை வணங்குறேன், கடமைப்பட்டிருக்கேன். நான் முதல்ல அறிமுக வகுப்பில் வந்து எனக்குள்ளே நிறைய கேள்வி இருக்குது, அதுக்கெல்லாம் விடை தேடி வந்திருக்கேன்னு. இப்போ எனக்குள்ள கேள்வி இல்லை. என்ன க கிரகங்கள்லாம் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு, ஜாதகம் தான் வழி நடத்த போகுதுன்னு ஆயிடுச்சு. நான் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதுபடி நடந்துகிட்ருக்க வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.